அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக நம்முடைய உள்ள உள்ளங்களுக்கு நினைவுபடுத்தி அதனூடாக உள்ளத்தின் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது, அல்லாஹ்வுடைய அருளை எப்படி பெற்றுக்கொள்வது என்ற ஒரு வழிகாட்ட நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாம் தொகுத்து உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் தான் ரமலானை பற்றி நபி அவங்க சொல்ற நேரத்தில் முக்கியமாக சஹர் சஹர் செய்வதை பற்றி பேசும் பொழுது தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கான்னா, சஹர் செய்யுங்கள், அந்த காலை உணவை நீங்கள் சாப்பிடுங்கள், அந்த சஹர்ல வந்து பரக்கத்து இருக்குதுன்னு சொன்னாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் அந்த ஹதீஸை நீங்க நிதானமாக யதார்த்தமாக யோசிச்சு பாருங்க, அப்படியே உண்மை நீங்க விலகிக் கொள்ளுவீங்க. அதிகாலை நேரம், சாப்பிட முடியாத நேரம், அந்த நேரத்தில் உட்காந்து என்ன செய்கிறோம்? கொஞ்சம் சாப்பாடை நாங்கள் சாப்பிட்றோம். அந்த கொஞ்சம் சாப்பாடு, அந்த கொஞ்சமாக குடித்த தண்ணி, அந்த குறிப்பிட்ட உணவு வகைகள் மாலை வரை என்ன செய்யுது? எங்களுக்கு ஒரு சக்தியை தருது, எங்களுக்கு ஒரு பலத்தை தருதுன்னு சொன்னால் அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹர் செய்யுங்க, அந்த சஹர்ல பரக்கத்துன்னாங்க. இப்போ பரக்கத்தால எப்படி வச்சுக்கிறான்னு பாருங்க. ஒவ்வொரு அமைப்பிலும் பரக்கத்தால வச்சுக்கிறான். நேரத்துல பரக்கத்தை வச்சுக்கிறான், பொருளாதாரத்துல பரக்கத்தை வச்சிருக்கிறான், இன்னும் ஆரோக்கியத்துல பரக்கத்தை வச்சிருக்கிறான். அது அந்தந்த அமைப்புல நாங்க பயன்படுத்தக்கூடிய முறையில் இருக்கு. அந்த வழியில தான் சஹர் செய்யுங்க, அந்த சஹர்ல வந்து பரக்கத்து இருக்கு. இன்னொரு ஹதீஸ் வந்து அது வந்து யூதர்களுக்கு என்ன மாற்றமாக இருக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த உணவை உண்பது என்பது எங்களுக்கு ஒரு பலத்தை தரும், எங்களுக்கு ஒரு சக்தியை தரும், அது ஒரு அருள் வளம் என்ற தகவல் நாங்கள் பார்க்குறோம்டா. இப்போ சஹர் நேரத்தை எளிமை உட்கார்ந்து சாப்பிட்ற நேரத்தை இந்த ஹதீஸை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாங்க. நபி அவங்க சொன்னாங்க, சஹர் செய்க, அந்த பரக்கத்து இருக்குன்னு சொல்லி, பரக்கத் நிறைந்த உணவை நான் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன், இந்த உணர்வு தான் இருக்கணும். அருள் நிறைந்த உணவை, பரக்கத் நிறைந்த உணவை நான் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வோடு நீங்க சாப்பிடும் பொழுது அந்த நேரத்தில் இறையச்சத்தை பெற்றுக்கொள்வீங்க. உள்ளத்து ஒரு இறையச்சம், தக்குவாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். ஹதீஸில் இப்படித்தான் நடைமுறைப்படுத்தணும். சும்மா போற போக்கில் வாசிச்சுட்டு போறதில்லை, போற போக்கில் கேட்டுட்டு போறதில்லை. ஒவ்வொரு ஹதீஸை நாங்கள் படிக்கிற நேரங்களில், கேட்கிற நேரத்தில் அந்த ஹதீஸுக்குள்ள போயிடணும். அந்த ஹதீஸ் எனக்கு என்ன வழிகாட்டுது, என்ன பாடம், என்ன படிப்பினை, அதை அப்படியே உள்வாங்கும் பொழுதுதான், அதை உள்வாங்கி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் பொழுதுதான் உள்ளத்துல இறையச்சம் தக்குவா வரும். எனவே அன்புக்குரியவர்களே, அப்ப நீங்க எப்பெல்லாம் நீங்க சஹரு செய்றீங்களோ அந்த நேரத்தை அந்த உணவை பார்த்து நீங்க என்ன சிந்தனை வரணும்னு சொன்னால், இது பரக்கத் நிறைந்த உணவு, இந்த உணவின் ஊடாக எனக்கு சக்தி கிடைக்குது, இந்த உணவின் ஊடாக எனக்கு ஒரு பரக்கத் கிடைக்குது, அருள் கிடைக்குது. இந்த உணவை மாலை வரை என்ன செய்யும், எனக்கு ஒரு ஆரோக்கியமாக என்னை ஒரு உறுதியாக வைத்துக் கொள்ளும் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, சிந்திச்சு சாப்பிட்டு பாருங்க. அந்த நேரத்துல இறையச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.